வணக்கங்க, நான் மகாலிங்கங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க, வீட்டோடங்க. பாருங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. நல்ல ஒரு நீங்கள் வந்தால் ஒரு தங்குறதுக்கான ஒரு வீடு, ஒரு 10க்கு 16, 10க்கு 10, கிச்சன், டைனிங் எல்லாமே இருக்குதுங்க வீட்டோடங்க. இதில் வந்து 2 போர் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஒரு நல்ல தண்ணி சௌகரியத்தோடு இருக்குதுங்க. நல்லா காப்பு மரங்க. ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குங்க. ஒரு ரிங்கு தொட்டி இருக்குதுங்க. இப்படி வீடியோவில் காட்டுறோம் பாருங்க இந்த ரிங்கு தொட்டி. இது போருங்க. வாஸ்துப்படி சில முனையில் போரு, ரிங் தொட்டி எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு வில்லேஜ் பக்கம் இருக்குது. இந்த ஏரியா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.